இது ஒரு புதிய பாடல் கர்த்தருடைய ரகசிய வருகை குறித்த பாடல் கர்த்தருடைய வருகை ரெண்டு விதமான வருகை இருக்குது ஒரு வருகைக்கு பேர் பகிரங்க வருகை இயேசு சொன்னார் நான் மறுபடியும் திரும்ப வருவேன் என்று ரெண்டு சாட்சிகள் ரெண்டு தூதர்கள் வந்து சொன்னாங்க உங்கள் கண்கள் காண அந்த இயேசுவானவர் எப்படி பரலோகத்துக்கு எடுத்துள்ளப்படுகிறாரோ அதே போல மறுபடியும் திரும்ப வருவார் என்று பூமிக்கு அதுக்கு பேர் ரெண்டாவது வருகை அந்த முறை இயேசு வரும்போது பூமியிலே தம்முடைய ஆட்சி அமைப்பதற்காக வருகிறார் அல்ல இல்லையா இந்த பூமியில் இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு பூமியில் இருக்கிற அரசாங்கங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு சாத்தானுடைய அதிகாரங்கள் ஒடுக்கப்பட்டு இயேசு தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார் அந்த ராஜ்யம் எப்படி இருக்குன்னு கேட்டால் பரலோகம் எப்படி இருக்குமோ அந்த சாயலுக்கு ஒப்பானதாக இருக்கும் வருத்தம் இல்லை பசி இல்லை துன்பம் இல்லை துயரம் இல்லை எல்லாவற்றுக்கும் மேலே சாத்தான் இல்லை இங்கே இயேசுதான் எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக இருப்பார் அந்த ஆட்சி இதே பூமியில் ஆயிரம் வருடம் நீடிக்கும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆயிரம் வருஷம் நீடிக்கும் அப்போ கர்த்தருடைய ஆளுமையிலே ஒரு தீங்கு செய்வார் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை கர்த்தர் ஏற்படுத்துவதற்கு இந்த உலகத்துக்கு திரும்ப வருகிறார் அது பேர் ரெண்டாவது வருக அவர் வருவதற்கு முன்னால் தம்முடைய மனவாட்டியாக சபையை எடுத்து கொண்டு போக சபைன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சபையில் கர்த்தரை உண்மையாய் பின்பற்றுகிற பக்குவம் அடைந்த பக்குவமடைந்த அடைந்த பரிசுத்தவான்கள் அவர்களை கர்த்தர் அழைத்து கொண்டு போவதற்கு ஒரு முறை அவர் வருகிறார் அப்படி வரும்போது அவர் எங்கே வருவார்னு கேட்டால் பூமிக்கு வர மாட்டார் மத்திய வானத்திலே வந்து நிற்பார் அப்போ மத்திய வானத்தில் வந்து இருக்கும் பொழுது ஒளிக்கும் எக்கால சத்தம் கேட்கும் எக்கால சத்தம் எல்லா கிறிஸ்தருடைய காதுக்கும் கேட்காது உண்மையிலேயே கர்த்தருக்குள் வாழ்ந்து தேவனுடைய வார்த்தைகளின்படி ஜீவித்து அடைந்த பரிசுத்த தேவனுடைய பிள்ளைகளின் காதுகளில் மாத்திரம் கேட்கும் அந்த சத்தம் கேட்ட உடனே ஒரு கிளர்ச்சி உண்டாகும் என்னடா ஒரு சத்தம் கேட்குதே அப்படின்னு நம்ம பார்ப்போம் அந்த நேரத்தில் மறித்தவர்களாக அடக்கம் பண்ணப்பட்டவருடைய கல்லறைகள் கிறிஸ்துவுக்குள்ளே மறித்தவர்கள் நல்ல மறுபடினு சொல்கிறேன் எல்லா கிறிஸ்தவர்களும் அல்ல கிறிஸ்துவுக்குள்ளே மறித்த தேவனுடைய பிள்ளைகளின் கல்லறைகள் திறக்கப்படுமாம் திறக்கப்பட்டு மறித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் மறுரூபம் அடைந்து உயிரோடு எழும்புவாங்க மறுரூபம் என்றால் என்னன்னு கேட்டால் இயேசு இப்போ என்ன மாதிரி இருக்கிறாரோ அதுக்கு பேர் தான் மறுரூபம் இயேசுனுடைய சரீரம் வானத்துக்குரிய சரீரமாக மாற்றப்பட்டது அவர் இருக்கிற மாதிரியே நம்மளும் மாறிடுவோம் அவர்கள் அடைந்து அவங்கள வந்து கல்லறையில் புதைச்சோம் எலும்பாக மாறியிருப்பாங்க இப்போ போய் தோண்டி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு முழு உருவமாக அடைந்து கல்லறைகளை உடைத்து கொண்டு எழும்புவாங்க எழும்பி அப்படியே வானத்தை நோக்கி போவாங்க அதெல்லாம் நம்ம ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த எக்காலசத்தை நம்ம காதில் ஒலித்த உடனே உயிருள்ளவர்களாகிய நாமும் அவரை எதிர்கொண்டு போக வானத்தை நோக்கி எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது அப்படி வானத்தை நோக்கி எடுத்துக்கொள்ளப்படுவோமா மத்திய வானத்தில் நம்ம யாரை பாடி ஆராதித்து யாருக்கு நம்ம சபை நடத்தி ஊழியம் செய்து யாருக்காக நம்ம தியாகம் செய்து இரத்த சாட்சியாக கூட சிலர் மறிக்கு பிடிக்கு தங்களுக்கு ஒப்பு கொடுத்தாங்களோ அந்த இயேசுவை முகமுகமாய் அங்கே பார்ப்போம் எப்படி இருக்கும் பாருங்க யோசிச்சு பாருங்க நமக்கு ஹீரோ இயேசு தான் அந்த இயேசுவை முகமுகமாய் பார்ப்போம் வானத்தில் ஒரு பெரிய சந்திப்பு உண்டாகும் நம்ம எல்லாரையும் கர்த்தர் அழைத்து கொண்டு பரலோகத்துக்கு அழைத்து செல்வார் ஏழு வருஷம் பரலோகத்தில் நம்ம இருப்போம் வெளிப்படுத்தின விசேஷத்திலேயே நீங்கள் வாசித்து பார்த்தால் இந்த இதே சரீரத்தோட இன்னைக்கு இன்னைக்கு இயேசு வந்தால் உயிரோடு இருக்கிறவர்கள் இதே சரீரத்திலே ஆவார்கள் கிறிஸ்துக்குள்ளே மறித்தவர்கள் அவர்களுடைய சரீரத்தை மறுபடியும் பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி ஏசோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவாங்க அப்படி அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படும்போது அவர்கள் வானத்துக்கு கொண்டு போகப்பட்டு அங்கே வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் சொல்லுது அங்கே ஆட்டுக்குட்டியானுடைய திருமணம் நடைபெறும் அந்த ஆட்டுக்குட்டியானுடைய திருமணம் எவ்வளோ நாள் நடைபெறும்னா ஏழு வருஷம் நடைபெறும் ஏழு வருஷம் ஒரு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம் பரலோகத்தில் ஏழு வருஷம் என் பூமியில் ஏழு வருஷம் என்பது பரலோகத்தில் ஒரு ஏழு மணி நேரம் மாதிரி பரலோகத்தில் இருக்கிற நேரத்துக்கும் பூமியில் இருக்கிற நேரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அங்கே ஆட்டுக்குட்டியானுடைய திருமணம் நடைபெறும் கர்த்தர் நம்ம எல்லாம் தம்முடைய மனவாட்டியாக சுவீகரித்து கொள்வார் அங்கேருந்து ரொம்ப சந்தோஷம் உண்டாகும் ஏழு வருஷம் முடிவிலே அங்கே ஏழு வருஷம் அப்படி நடந்து கொண்டிருக்கும்போது பூமி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் பரிசுத்தவான்கள் போயிடுறாங்க நல்ல ஊழியக்காரங்க போயிடுறாங்க நல்ல சபைகள் போய்விடுகிறது பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது பூமியில் இருக்கிறலாம் தான் இருக்கும் இப்படித்தானே இருக்கும் அரகுர கிறிஸ்தவன் இன்னைக்கு பிரதர் பேசின மாதிரி பணத்துக்காக காசுக்காக ஊழியன் செய்கிறவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து தாறுமாறாக பேசி கிறிஸ்துவின் ஊழியன் என்று தன்னை சொல்கிறவங்க இவன்தான் தான் பூமியில் இருப்பான் அதை தாண்டி இந்த பூமியிலே சாத்தானுடைய பிரத்யட்சமான ஆட்சி உண்டாகும் அவனுக்கு பேர் கிறிஸ்துன்னு வேதத்தில் சொல்லப்படுகிறது அவன் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒன்றாக்கி ஓர் உலக அரசாங்கத்தை உண்டாக்குவான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு கவர்மெண்ட் இருக்கும் பாகிஸ்தானில் ஒரு கவர்மெண்ட் இருக்குது அமெரிக்காவில் ஒரு கவர்மெண்ட் இருக்குது ரஷ்யாவில் ஒன்று இருக்குது ஆனால் இவனுடைய ஆட்சி காலத்தில் எல்லா நாட்டையும் ஒன்றாக்கி ஒரே ராஜாவாக ஏழு வருஷம் அவன் வீட்டிருப்பான் அவன் யாருன்னு கேட்டால் பிசாசினுடைய அந்த திருத்துவத்தில் ஒருவனாகி கிறிஸ்து அந்த நாட்களில் உண்மையாய் கர்த்தருக்குன்னு வாழ யாராலும் முடியாது அப்போ அந்த பூமி முழுசையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து மனித கொலைபாதகன் என்று எழுதப்பட்டனுடைய கையில் பூமியை கொடுத்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க ஒரு பயங்கரமான ஒரு ஆட்சி நடக்கும் இந்த ஏழு வருஷ ஆட்சிக்கு பேர் உபத்திரவ காலம் என்று சொல்லப்படுகிறது அதை மூன்று மூன்றரை வருஷமாக பிரித்து முதல் மூன்றரை வருஷத்துக்கு உபத்திரவ காலம் என்றும் அடுத்த மூன்ற வருஷத்துக்கு மகா உபத்திரவ காலம் என்றும் சொல்கிறாங்க இந்த நாட்களில் மனிதர்கள் பயங்கரமாக நசுக்கப்படுவாங்க அந்த நாட்களில் மனிதர்கள் யாரும் சுதந்திரமாக இருக்க முடியாது சாத்தானுடைய ஆட்சி நடக்கும் அவள் எல்லாரையும் கட்டுப்படுத்துவான் அவருடைய வலது கையிலாவது நெற்றியிலாவது ஒரு முத்திரை போட்டு இந்த முத்திரையை வாங்குறவங்க தவிர வேறு யாரும் இந்த பூமியின் குடிமக்கள் கிடையாது அவங்களுக்கு எந்த பொருளையும் விற்க முடியாது வாங்க முடியாதுன்னெலாம் கட்டுப்பாடு விதிப்பான் அந்த முத்திரை என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டால் அவர் இந்த பிசாசுனுடையவர்கள் இவர்கள் என்பதற்கு அடையாளமாக அந்த முத்திரையை போடுவாங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்படுது அவங்க அந்த ஆட்சி காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்வது கடினம் பூமியில் வாழ்வதே கடினம் அந்த அளவுக்கு இருக்கும் அந்த நாட்கள் அந்த நாட்கள் வரும் அந்த ஏழு வருஷம் முடிவிலே இயேசு நம்ம எல்லாம் கொண்டு போனார்ல அவர் நம்மோடு கூட திரும்பி வருவார் திரும்பி வந்து அர்மகெதோன் என்ற இடத்துல சாத்தானையும் அவனுடைய இராணுவத்தையும் அவனை சேர்ந்த ஜனங்களையும் எதிர்கொள்ளுவார் பிசாசுனுடைய ஆவிகள் ஒரு பக்கம் மனிதர்களில் சாத்தானுக்கு ஊழியம் செஞ்சவங்க வேலை செஞ்சவங்க ஒரு பக்கம் பிசாசுனுடைய சேனைகள் ஒரு பக்கம் எதிர் அணியிலே ஆண்டவராகிய கர்த்தரும் உயிர் தெளிந்து பரலோகத்துக்கு போன நம்ம எல்லாம் ஒரு கூட்டமாக அர்மகெதோன் என்ற இடத்துல சாத்தானை சந்தித்து கர்த்தர் தம்முடைய நாசியின் சுவாசத்தினாலே அவனை அழித்து போடுவார் இதுவரைக்கும் மோசம் போக்கின பழைய பாம்புன்னு சொல்லுகிற வலு சர்ப்பம் ஆகிய சாத்தான் பிடிபடுவான் பிடிபட்டு சாத்தானுக்கு ஊழியன் செஞ்சவங்க கள்ள தீர்க்க தரிசி வலு சர்ப்பம் பொல்லாத பிசாசின் ஆவிகள் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் பாதாளத்திலிருந்து ஏறி வந்த ஆவிகள் எல்லாத்தையும் விலங்கு போட்டு ஆயிரம் வருடம் பாதாளத்தில் எரிகிற நெருப்பு தண்டனையில் கட்டி போட்டுருவாங்க அதற்கு பிறகு இயேசு இந்த பூமியிலே ஆயிரம் வருடம் தன்னுடைய அரசாளுமையை பூமியிலே நேர்மையாக நிறைவேற்றுவார் அப்போ இது வர்றதுக்கு முன்னால் இந்த உபத்திரவு காலம் வர்றதுக்கு முன்னால் இப்போ கர்த்தருக்குள்ளே பரிபூர்ணம் அடைந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினவங்களை ஏழு வருஷம் உபத்திரம் வர்றதுக்கு முன்னால் இயேசு மத்திய வானத்துக்கு வந்து அழைத்து செல்லுவார் அது மற்றவங்களுக்கு தெரியாது திடீர்னு அந்த தேவனுடைய பிள்ளைகள் காணாமல் போயிடுவாங்க அதனால் அந்த வருகைக்கு பேர் இரகசிய வருகை சிலர் சொல்லுவாங்க ரகசிய வருகைங்கிற வார்த்தை பைபிளில் எங்கேயாவது இருக்காங்க ரகசிய வருகைன்னு வார்த்தையே கிடையாது சில கிறிஸ்தவர்கள் அதை சொல்கிறாங்க அப்படிம்பாங்க ஆனால் வேதத்தில் நேரடியாக ரகசிய வருகை என்ற வார்த்தை இல்லை ஒழிய அதற்கு ஒப்பான வார்த்தை இருக்கிறது நான் இதோ ஒரு திருடனை போல வருவேன் என்று கத்தர் சொல்லுகிறார் திருடனுடைய வருகை எப்படி இருக்கும் ரகசியமாக வர்றதுக்கு பேர் தான் திருடனுடைய வருகை திருடன் என்ன போஸ்ட் அடித்து ஓட்டிட்டா வருவான் நாளைக்கு வர்றேன் இந்த வீட்டுக்கு அப்போ ரகசியமா இயேசு வந்து விலையேறப்பெற்ற தம்முடைய பிள்ளைகளை நாலாம் பேருக்கு தெரியாமல் எடுத்து போய் போய்விடுவார் அது பேர் தான் ரகசிய வருகை அதை குறித்து எழுதப்பட்ட ஒரு பாடல் சமீபத்தில் நான் எழுதின பாடல் இந்த பாடலை நம்ம நான் உங்களுக்கு பாடுகிறேன் உங்களால் முடிஞ்சால் நீங்களும் சேர்ந்து பாடுங்க யார் மியூசிக் வாசிக்கல எங்கே இருக்காங்க இது எஃப் மைனர் எங்கே இந்த பக்கமாக எஃப் மைனர் ஏன்னா யார் யார் எங்கே இருக்கீங்கன்னே தெரியல இந்த பக்கம் ஒரு கூட்டம் அந்த பக்கம் ஒரு கூட்டம் இங்கே கொஞ்சம் பேர் அங்கே வந்து ஆம்பிளிஃபையர் ரைஸ் ஸ்கேல் எஃப் மைனர் காலம் தோனி தீடும் வேளை என்னை மேகங்களோடே எக்காலம் தோனி தீடும் வேளை என் நேசர் மேகங்களோடே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வந்தென்னை அழைத்து செல்வாரே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வந்தென்னை அழைத்து செல்வாரே பறந்திடுவேன் நான் பறந்திடுவேன் அழைக்கும் குரல் கேட்டு பறந்திடுவேன் பறந்திடுவேன் நான் பறந்திடுவேன் அழைக்கும் குரல் கேட்டு பரந்திடுவே மத்தியவானில் வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவே மத்தியவானில் வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவே ராகவர்களுக்கு தெரிஞ்சிருச்சா இப்போதோட பாடுவோம் தோனி தீடும் வேலை என்க்காலம் தோனி தீடும் ஏழை என் நே சத்மேகங்களோட தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வந்தென்னை அழைத்து செல்வாரே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவே வந்தென்னை அழைத்துச் செல்வாரே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவே வந்தென்னை அழைத்துச் செல்வாரே எக்காலம் தோனி தீடும் என்னை சர்மே கண்களோடே எக்காலம் தோனி தீடும் நேசர்மேகங்களோட தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வந்தென்னை அழைத்துச் செல்வாரே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வந்தென்னை அழைத்துச் செல்வாரே பறந்திடுவேன் நான் பறந்திடுவேன் அழைக்கும் குரல் கேட்டு பறந்திடுவேன் பரந்திடுவே, நான் பரந்திடுவே அழைக்கும் குரல் கேட்டு பரந்திடுவே மதியவானே வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவே மதியவானி வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவே எக்காலம் துணித்திடுவேன் என்ன சர்ணீகங்களோட எக்கால்தோனி தீடும் வேலை என்ன சர்ணீகங்களோட தீரந்திடும் அண்ணா கத்தருக்குள் மறித்தவர் உயிர்ப்பா கல்லறைகள் தீரந்திடும் அண்ணா கத்தருக்குள் மறித்தவர் உயிர்ப்பா வானத்தில் பறந்து கத்தரை சேரும் வானத்தில் பறந்து கத்தரை சேரும் அந்த நாள் இந்த நாள் காய்யனா அந்த நாள் இந்த பரந்திவே நாம் பரந்திடுவேன் அழைக்கும் குரல் கேட்டு பரந்திடுவே பரந்திடுவேன் நான் பரந்திடுவே அழைக்கும் குரல் கேட்டு பரந்திடுவே மத்தியவானே வந்து மன்னவர் பாதம் சரடைவே மதியில் வந்து நிற்கும் மன்னவர் ப சரணடைவே சதேகங்களோட எக்காலம் தோனி தீடும் வேளை என்னை சதேகங்களோட உலகம் ஒரு நாள் தப்பி செல்வே நான் விரைவார் தமிழ் உலகம் ஒரு நாள் தப்பி செல்வே நான் விரைவார் கர்த்தரின் சித்தம் செய்து முடித்தோம் கர்த்தரின் சித்தம் செய்து முடித்தோம் ஆனந்தம் பாடியே விரைவார் ஆனந்தம் பாடிய விரைவ எக்காலும்னி தேடும் என் சமேகங்களோடே எக்காள துணி தேடும் வேளை நே சமேகங்களோடு பரலோக வாசல்கள் திறக்கும் கத்தரி ஜனமதில் நுழையும் பரலோக வாசல்கள் திறக்கும் கத்தரி ஜனமதில் நுழையும் தூதர்கள் கூட்ட பாடி துதிக்க தூதர்கள் கூட்ட பாடி துதிக்க வெண்ணுடை தரித்தே மகிழ்வே

மணவாழன் திருமண வீட்டில் மணவாட்டியாக நான் கழிப்பே மணவாளன் திருமண வீட்டில் மணவாட்டியாக நான் கழிப்பே முத்திரை மோதிரம் சத்திய பத்திரம் முத்திரை மோதிரம் சத்திய பத்திரம் பெருவின் நித்தியம் நிலைப்பே நீலை நிலைத்தே பரந்திடுவே நான் பறந்திடுவே அழைக்கும் குரல் கேட்டு பறந்திடுவே பரந்திடுவேன் நான் பரந்திடுவே அழைக்கும் குரல் கேட்டு பரந்திடுவேன் மதியமானி வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவே மதிய வந்து நிற்கும் மன்னவர் ப சத என்னேசர் சமேகங்களோட எக்கால துணி தேடுங்கள் என்டர்கள் சூழ வாதத்தின் நடுவே வஞ்சனை அழைத்து செல்வாரே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வஞ்சனை அழைத்து செல்வாரே பரந்திடுவே நான் பரந்திடுவே அழைத்தின் குரல் கேட்டு பரந்திடுவே பரந்திடுவே நான் பரந்திடுவே அழைப்பின் குரல் கேட்டு பரந்திடுவே மதியவானே வந்து நிற்கும் வண்ணவர் பாதல் சரணடைந்தே மதியவானம் வந்து நிற்கும் வண்ணவர் பாதம் சரணடைந்தே அல்லேலூயா கர்த்தருடைய வருகை என்பது தேவனுடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷம் இந்த பூமியில் இருக்கிற இந்த கஷ்டமான வாழ்க்கை கடினமான வாழ்க்கை இதை கடந்து நம்ம பரலோகத்தில் போய் நித்திய வாழ்க்கை வாழ போகிறோம் யாருக்கு கஷ்டம் அப்படின்னு கேட்டால் சாத்தானுக்கும் அவனை சேர்ந்தவர்களுக்கும் வருகைனாலே கஷ்டம் அதில் சந்தோஷமே இருக்காது கர்த்தருடைய வருகை வந்துச்சுன்னா இவன் தன்னுடைய சீட்டை காலி பண்ணி கொடுத்துட்டு போகணும் ஏசு இந்த உலகத்தை ஆளுமை செய்வார் சாத்தான் இந்த உலகத்தில் ஆட்சியாளனாக இருக்க முடியாது அவன் கையில் இருக்கிற அதிகாரத்தை முழுவதையும் கத்தர் எடுத்துக்கொள்ளுவார் அது மாத்திரம் இல்லை சீட்டு போகிறது பெருசு இல்லை ஜெயிலுக்கு போகணும் நெரு அக்னியும் கந்தகமும் இருக்கிற இரண்டாம் மரணம் ஆகிய அக்னி கந்தகம் இருக்கிற கடலில் பங்கடையணும் இந்த பயம் அவனுக்குள்ளே இருக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில் சந்தோஷமாய் பாடலாம் இயேசுனுடைய வருகை நமக்கு யாருக்கா பயமாக இருக்கா ஐயோ வந்துருவாரோ நான் கட்டின வீடு வாசல் நகை நட்டு எதையும் எல்லாம் போயிருமோ நமக்கு யாருக்கும் பயம் இல்லை இல்லை சந்தோஷமாக பாடலாம் இதில் என்ன போட்டுக்கு பாருங்க அந்த நாளில் கல்லறைகள் திறக்குமா கல்லறைகள் திறக்கும் அந்நாள் கர்த்தருக்குள் மறித்தவர்கள் உயிர்ப்பார் வானத்தில் பறந்து கர்த்தரை சேரும் அந்த நாள் நமக்கு இன்ப நாள் பாகிய நாள் அல்ல இல்லையா அதான் அந்த இடத்துல போட்டிருக்கு அப்புறம் பறந்திடுவேன் நான் பறந்திடுவேன் அழைக்கும் குரல் கேட்டு பறந்திடுவேன் நீங்க ராகத்துல அத பறந்திடுவேன் வரும்போது அழைக்கும் குரல் கேட்டு பறந்திடுவேன் அடுத்து மதியவானில் வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவேன் அது ஏன் அப்படி எழுதியிருக்கோன்னு தெரியுமா அந்த பாட்டில் ஸ்கூலில் கடைசியில் ஆனுவல் முடியுது அல்லது ஆஃப் வேலி முடிஞ்சு லீவ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க லீவ் அனௌன்ஸ் பண்ணோடனே பசங்க என்ன விட்டு சத்தம் கேட்கும் ஒரு வாரத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு லீவுடா இனி ஸ்கூலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்போ சொல்லுவாங்க சத்தம் போடாமல் வெளியே போகணும் ஸ்கூலில் விட்டுன்னு ஒரே சத்தத்தோடு வெளியே போகும்போது வாசலில் ஹெச்எம் நிற்பார் அப்படியே அமைதியாகிடுவான் அப்போ அதே மாதிரி பாருங்க நம்ம பறந்துடுவேன் பறந்துடுவேன் போய் ஹெட்மாஸ்டர் வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சார் அடைஞ்சா பாடுவோமா பாருங்க பறந்திடுவேன் நான் பறந்திடுவேன் அழைக்கும் குரல் கேட்டு பறந்திடுவேன் பறந்திடுவேன் நான் பறந்திடுவே அழைக்கும் குரல் கேட்டு பரந்து வந்து நிற்கும் பாதம் வந்து நிற்கும் மன்னவர் பாதம் சரணடைவே அடுத்தது அந்த சரணம் பாருங்க கல்லறைகள் திறந்திடும் அந்நாள் கர்த்தருக்குள் மறித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அதான் வசனம் கல்லறைகள் திறந்திடும் அந்நாள் கர்த்தருக்குள் மறித்தவர்கள் உயிர்ப்பார் வானத்தில் பறந்து கர்த்தரை சேரும் அந்த நாள்தான் நமக்கு இன்ப நாள் பாகிய நாள் அது எப்படி வருது கல்லறைகள் திறந்திடும் அந்நாள் கர்த்தருக்குள் மறித்தவர் உயிர்ப்பார் வானத்தில் பறந்து கர்த்தரை சேரும் வானத்தில் பாரந்து கர்த்தரை சேரும் அந்த நாள் இன்ப நாள் பாக்ய நாள் அந்த நாள் இன்ப நாள் பாக்ய நாள் படுமா கல்லறைகள் தீரந்தீடும் அண்ணா கத்தரைக்குள் மறித்தவர் உயிர்ப்பார் கல்லறைகள் தீரந்திடும் அண்ணா கத்தருக்குள் மறைப்பவர் உழிப்பா வானத்தில் பாரந்து கர்த்தரை சேரும் வானத்தில் பாரந்து கர்த்தரை சேரும் அந்த நாள் இந்த நாள் பாக்யநாள் அந்த நாள் இந்த நாள் பாக்யநாள் பாரந்திடுவேன் நான் பறந்திடுவே அழகின் குரல் கேட்டு பறந்திடுவே பறந்திடுவேன் நான் பரந்திடுவேன் அழைப்பின் குரல் கேட்டு பறந்திடுவேன் மத்தியவானில் வந்து நிற்கும் மன்னத பாதம் சரணடைவே வந்து நிற்கும் மன்னர பாதம் சரணடைவேற்காலம் துரிக்கிடும் வேலை என்ே சர்மேகங்களோடே எக்காலம் தோனி தீடும் வேலை என்னே சர்மேகங்களோட தூதர்கள் சூழ வானத்தின் நடுவே வண்டனை பாழைத்து செல்வாரே தூதர்கள் சூழ வானத்தின் நடுவில் வந்தனை பாழைத்து செல்வாரே கத்தர் சீக்கிரம் வந்துடணும் இந்த மாய உலகத்திலிருந்து நம்மை அழைத்து சென்று மறுமையிலே மகிமையின் உலகத்தில் நித்திய காலம் ஜீவிக்கிறவர்களாக நம்மை மாற்றணும் இதற்காகத்தான் பூமியின் சர்வ சிருஷ்டிகளும் கர்ப்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கான் கத்தருடைய வருகைக்காக பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் ஜீவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்